நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எண்ணெய் காய் பிரட்டுவது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெயில் கத்திரிக்காய் போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். வணக்கினதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோடனே கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். இதில் இது கொஞ்சம் வதங்குறதுக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
தேவையான அளவு குழம்பு மிளகா பொடி சேர்த்துக்கோங்க.
போட்டுருங்க. நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லைன்னா புளி கூட கரைச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எது படுதோ அதை ஊற்றிக்கோங்க. போட வச்சிடலாம். வணக்கி வச்ச கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இதை கலரி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கலரி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். தட்டை வச்சு மூடி வச்சுருங்க. கத்திரிக்காய் பொரியல் ரெடி.
வாங்க சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் பொரியலை சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.